The Lord. 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. நம்மளுடைய போர் ஆயுதங்கள் எப்படிப்பட்டது? நம்ம வந்து எதோடு கூட நம்ம போர் செய்கிறவர்களாக இருக்கிறோம்? மாம்சத்தின்படி மேலே உள்ள வசனம் என்ன சொல்றதுன்னா, மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்லன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம மாம்சத்தில் தான் இருக்கோம். மாம்சத்தின்படி நம்ம என்ன பண்ணலாம்? போர் செய்கிறவர்களாக இருக்கவில்லை, அப்படிதானே சொல்றாரு. அப்போ நம்மளுடைய போர் ஆயுதங்கள் எப்படிப்பட்டவைகளாய் இருக்கிறது, இதுதான் மெயின் காரியம். இந்த ஆவியானவர் உணர்த்துற ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்லிட்டு இதை நான் முடிக்கலாம்னு நினைக்கிறேன். போர் ஆயுதம் அல்லது போர் செய்கிற இடம் கூட நினச்சிக்க வச்சுக்கோங்க. கழுகானது என்ன பண்ணுன்னா, ஒரு பாம்பு வந்து கீழே இருக்குது. கழுகு வந்து என்ன பண்ணும்? மேலே கொண்டு போய், எங்கே மலைக்கு மேலே கொண்டு போய் தான் அதை சாப்பிடும். சரிங்களா? கீழே வச்சு அதை சாப்பிட்டுச்சுன்னா அந்த பாம்பானது கழுகை கொத்தி கொன்றும், அப்படி தானே? ஆனால் கழுகானது மேலே கொண்டு போய் என்ன பண்ணுது? சாப்பிடுது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து எதை எங்கே வச்சு டீல் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு இடம் வேணும், அப்படி தானே? மாம்சத்தின்படி நடக்கிறா இருந்தும் நம்ம மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்லன்னு சொல்லி கூறப்பட்டிருக்கு. நமக்குரிய போர் வந்து தேவனுடைய சமூகத்தில் நம்ம பண்ணோம்னு வைங்களேன், நம்மளுடைய போரானது என்ன ஆகும்னா ஜெயம் பெறும். சரிங்களா? அநேக காரியத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா போர் செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் நம்ம எங்கே வச்சு எதை செய்கிறோன்னு சொல்லி தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆவியானவர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, போர் செய்கிற இடம் எதுங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறாரு. தேவ சமூகத்தில் அவர் இடத்துல வச்சு நம்ம பண்ணோம்னு வைங்களேன், கண்மலையாகிய கிறிஸ்து, அது கண்மலை கொண்டு போய் தான் அந்த கழுகு வந்து கொல்லும், அப்படி தானே? அதே மாதிரி கண்மலையாகிய கிறிஸ்துக்கிட்ட நம்ம போனாதான், கழுகு வந்து மனுஷனுக்கு ஒப்பிடப்படுது, பாம்பானது பிசாசுக்கு ஒப்பிடப்படுகிறது. அதே போல தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, பிசாசை நீ ஜெயிக்கணும்னா தேவ சமூகத்துக்கு நீ வரணும். கண்மலையாக கிறிஸ்துவக்கிட்ட நீ வந்தாதான் அதை வந்து உன்னால் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதான் நம்மளுடைய போராயுதங்கள்: ஜெபம், தேவ சமூகம், வேத வாசிப்பு. இந்த மூணும் இருந்துச்சுன்னு வைங்களேன், கரெக்டாக இருக்கும். அதே போல் இன்னொரு இடத்துல கூறப்பட்டிருக்கும் எபேசியரில் தலைச்சிரா அப்படிலாம் நிறைய இருக்கும். அதே போல் போராயுதங்கள் நமக்கு தேவைன்னு சொல்லி ஆண்டவர் வந்து இன்றைக்கு உணர்த்துகிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.